மதுஹும் அலா ரசூலிஹில் கரீம் வபாது அஸ்லாம் அலைக்கம் வரமத்துலாஹி வரகாத்துஹூ ஜகாத்தை பொறுத்தவரையில் அது பல்வேறு இலக்குகளை கொண்டிருக்கின்றது ஜகாத் என்பது இஸ்லாத்தில் ஒரு கடமை போலவே ஜகாத் என்ற இந்த கடமை நிறைவேற்றப்படுகின்ற பொழுது அதனூடாக எதிர்பார்க்கப்படுகின்ற பல்வேறுபட்ட இலக்குகளும் அடையப்பெற வேண்டும் என்பது இதற்கு பின்னால் இருக்கின்ற மிக முக்கியமான அம்சமாகும் அந்த வகையில் ஜக்காத் பல்வேறுபட்ட இலக்குகளை கொண்டிருக்கின்றது அதிலேயும் பிரதானமான ஒரு இலக்காக ஆத்மீக ரீதியான மற்றும் ஒழுக்க ரீதியான முன்னேற்றம் ஜக்காத்துடைய மிக முக்கியமான ஒரு இலக்காக காணப்படுகிறது அதாவது ஜக்காத்தை வழங்குகின்றவர்கள் அதனை பெறுகின்றவர்களுக்கு மத்தியிலே ஒரு ரீதியான ஒரு ஒழுக்க ரீதியான ஒரு பண்பாடு ரீதியான ஒரு மாற்றம் ஒன்று ஒரு முன்னேற்றம் ஒன்று ஏற்படுகிறது என்பது இதனுடைய மிக முக்கியமான அம்சமாகும் புராணம் சொல்வது போன்று ஹுஸ்மின் அம்பாடி ஹிம் சதக்கா துத்தஹருஹும் அத்து ஜக்கி ஹிம் பிஹா நீங்கள் அவர்களது செல்வங்களிலிருந்து அவர்களை சுத்தப்படுத்துகின்ற தூய்மைப்படுத்துகின்ற செல்வ ஜக்காத்தை அல்லது சதகோவை நீங்கள் எடுப்பீராக நல்லா கொடுத்தாலும் ஜக்காத்தை பற்றி சொத்து தோபாவிலே சொல்லி காட்டுகிறார் இனையா ஜக்காத் என்பது ஒரு ஆத்மீக ரீதியாக தங்களை சுத்தப்படுத்துகின்ற செயற்பாடாக இருக்கிறது எங்களது உள்ளங்களிலே நல்ல மாற்றங்களை அது தன் தருக ஏற்படுத்துகிறது உழவுத்தனம் கஞ்சத்தனம் பெருமை உணர்வு பொருட்கள் மீது இருக்கின்ற அளவு மீறிய ஆசை அல்லது ஹராமா சம்பாதிக்க வேண்டுமென்ற ஒரு கீர்த்தரமான உணர்வு போன்றவற்றை தூய்மைப்படுத்தி சுத்தப்படுத்தி அல்லமுத்தாலா தனக்கு தருகின்ற செல்வம் முறையாக வர வேண்டும் என்பதற்காக ஹலாலாக சிந்திக்கின்ற முறையாக கௌரவமான தொழில்களில் ஈடுபடுகின்ற சுத்தமாக ஹலாலாக சம்பாதிக்கின்ற ஒரு கலாச்சாரம் ஒரு மாற்றம் ஒரு முன்னேற்றம் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே இந்த ஜகாத் பற்றிய இந்த சிந்தனை அதனூடாக ஏற்படுகிறது அது மாத்திரமல்ல இந்த ஜக்காத்தை நாங்கள் வழங்குகின்ற பொழுதும் ஆத்மீய ரீதியாக மாத்திரமல்ல ஒழுக்க ரீதியான நல்ல பயன்பாடுகளும் இருக்குவதை நாங்கள் பார்க்குறோம் என்ற அந்த செயற்பாடு நல்ல ஒழுக்கத்தை எங்களுக்குள்ள வளர்க்கிறது ஒரு அல்லாஹுத்தாலாவுக்கு முன்னால் ஒழுக்கம் உள்ளவனாக நாங்கள் மாறுகிறோம் அல்லாஹுக்கு நன்றி உள்ளவர்களாக ஜக்காத்தை கொடுக்கின்ற பொழுதும் நாங்கள் மாறுவோம் படைத்தர் அபுல்லா ஆலமின் தனக்காக தந்திருக்கின்ற இந்த செல்வத்தை அவன் சொல்லுகிற பிரகாரம் நான் செலவழிக்க வேண்டும் அவன் சொல்லுகின்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுதோ இங்கே அல்லாவுக்கு முன்னால் நன்றி உள்ளவர்களாக நாங்கள் மாறுகிறோம் அது மிக முக்கியமான ஒரு பண்பாடு அல்லாவோடு நாங்கள் பண்பாடாக நடக்க வேண்டிய ஒரு கடப்பாடு தேவைப்பாடு இருக்கிறது அது மாத்திரமல்ல நாங்கள் இந்த ஜகாத்தை ஜக்காத்தை கூடாக ஜக்காத்த அந்த பண்பாட்டை நாங்கள் செயற்படுத்துவதற்கூடாக சமூகத்திலே நல்ல ஒழுக்கமுள்ள மனிதர்களை கௌரவமான மனிதர்களை உருவாக்குவதற்கு நாங்கள் பங்களிக்கிறோம் அதாவது கௌரவமாக அவர்கள் தங்களுடைய மரியாதையை பாதுகாத்து கொண்டு வாழ்வதற்கு ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது அவர்கள் கௌரவமான ஒரு வாழ்க்கையை அவர்கள் உருவாக்குவார்கள் நல்ல பண்பாடுள்ளவர்கள் அவர்கள் மாறுவார்கள் நல்ல கௌரவமான குடும்பங்கள் அங்கே உருவாகின்றன நல்ல பிள்ளைகள் தோற்றுவிக்கப்படுகிறார்கள் இப்படியாக நல்ல பண்பாடுகள் அங்கே வளர்வதை நாங்கள் பார்க்குறோம் அது மாத்திரமல்ல நாங்கள் சக்காத்தை கொடுக்கின்ற பொழுது நாங்கள் மனிதர்களை நேசிக்கிறோம் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களையும் நேசிக்கிறோம் அதனூடாக நாங்கள் அவர்களை சந்தோஷப்படுத்துகிறோம் இப்படியான பல வகையான ரீதியான பண்பாடு ரீதியான பல மாற்றங்களுக்கு அது காரணமாக அமைவது நாங்கள் பார்க்குறோம் எனவே தான் ரசூல்ல்லாய் சல்லல்லா வலைவசமன்னர்கள் ஜக்காத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது அது பணக்காரர்களிடமிருந்து பெற்று ஏழை எளியவர்களுக்கு விநியோகிக்கப்படுகின்ற ஒரு கடப்பா கடமையாக இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள் எனவே இந்த கடப்பாடு பணக்காரர்களிடமிருந்து பெற்று ஏழையருக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே நாங்கள் பார்க்குறோம் பணக்காரர்கள் அங்கே கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் தாராளத்தன்மையோடு அவர்கள் செயற்படுகிறார்கள் அவர்களிடமிருந்து அதனை பெற்று ஏழையருக்கு எளியவர்களுக்கு வழங்க முடியும் என்ற நம்பிக்கை அதனூட உருவாகிறது சமூகத்தில் இருக்கின்றவர்கள் இப்படியாக நல்ல உறவுகளை வளர்த்துக் கொள்கிறார்கள் இப்படியான நல்ல பண்பாடுகள் நல்ல உணர்வுகள் நல்ல நல்ல மாற்றங்களுக்கு இந்த என்ற வணக்க வழிபாடு காரணமாக அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்குறோம் எனவே இந்த சகாத்துக்கூடாக எதிர்பார்க்கிடப்படுகின்ற மிக பிரதானமான இலக்காகிய ஆன்மீக ரீதியான விருத்தி என்பது மிக முக்கியமானது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது அதனூடாக அல்லாஹூத்தாலாவை நெருங்குகிறோம் அல்லாஹுக்கு நன்றி பாராட்டுகிறோம் நாளை மறுமே நாள் மிக பெரும் வெற்றிகளுக்கு காரணமாக அமைகிறது அல்லாஹுடைய தண்டனிலிருந்து நாங்கள் பாதுகாக்கப்படுகிறோம் அல்லாவிடத்தில் ஏராளமான நன்று நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம் பெரும் பெரும் நன்மைகளுக்கு காரணமாக அமைகிறோம் இறை தொடர்பு இறை நெருக்கம் அங்கே உருவாகிறது இப்படியாக ஆத்மீக ரீதியாக தங்களை வலுவூட்டுவதற்கு படை தரப்புள்ள ஆலமீனை நாங்கள் நினைவுபடுத்துவதற்கு தங்களோடு வாழுகின்றவர்களோடு பண்பாடாக நடந்து கொள்வதற்கு என்று இப்படியாக இன்னொரு அண்ண பண்ண பல விளைவுகளையும் இலக்குகளையும் இந்த ஜகாத் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்குறோம் எனவே இந்த ஜக்காத் இந்த இந்த சிஸ்டம் எங்களது நல்ல ஆத்மீக முன்னேற்றத்துக்கு காரணமாக அமைகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம் வாஹ்ருதா வானா அல் அஹமது இல்லா ரபு ஆலமீன் அலாம் வரைக்கும் வரமத்தி